يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
மா தஷாவூன இல்லா யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்வினுடைய நாட்டம் இல்லாமல், அல்லாஹ் நாடாமல் நீங்கள் நாட முடியாது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவான். நண்பர்களே, இந்த திக்ருடைய மஜ்லிஸிலே அமர்ந்தால் என்ன கிடைக்கும்? அல்லாஹுடைய அருள் கிடைக்கும். அருள் கிடைத்தால் என்ன கிடைக்கும்? நம்முடைய விதியின்படி நமக்கு வரவேண்டிய பலா முசீபத்துகள் நிகழாமல் நம்மளை விட்டு பாதுகாத்துருவான் அல்லாஹ். அருள் கிடைத்தால் என்ன கிடைக்கும்? நம்முடைய விதியின்படி ஒரு பாவம் செய்ய வேண்டும் என்று இருக்கும். அல்லாஹ் ஒரு அரை மணி நேரம் இங்கே உட்கார்ந்த பரக்கத்தில் அல்லாஹ் அந்த பாவத்தை நம்மளை செய்ய விடாமல் அல்லாஹ் பாதுகாத்துரும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு மஜ்லிஸ், அந்த மஜ்லிஸுக்கு வர வேண்டும் அப்படிங்கிற நாட்டத்தை அல்லாஹ் சொல்றான், வமா தஷாவூன இல்லா அன் யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அல்லாஹு அக்பர். அகிலத்தார்களுடைய ரப்பாகிய அல்லாஹ் நாடாமல் அந்த நாட்டத்தை நீங்க கொண்டு வர முடியாது. இந்த மஜ்லிஸில் நீங்க ஒரு 10 நிமிஷம் உட்காரணும் அப்படின்னா அது நீங்களா நினைச்சா முடியாது, ரப்பு நினைக்கிறது. அந்த நாட்டத்தை ரப்புல் ஆலமீன் போட வேண்டும். அவன் போட்டால் மட்டும்தான் இந்த நல்ல அமல் செய்யக்கூடிய ஒரு தௌஃபீக் நமக்கு நசீபாகும் நண்பர்களே. அப்ப இது போன்ற அல்லாஹுவை பற்றி பேசக்கூடிய சபைகளிலே கலந்து கொள்ளக்கூடிய நாம் முதலாவதாக நாம் மகிழ வேண்டிய விஷயம் என்ன? அல்லாஹ் எனக்கு ஒரு நல்ல எண்ணத்தை நீ போட்டிய ரப்பே, இந்த ஒரு அரை மணி நேரம் என்னை நீ வெளியே கொண்டு போய் உட்கார வச்சு எதை எதையோ பேசி, யாரை பற்றியோ புறம் பேசி, யாரை பற்றியோ இல்லாத பொல்லாததை பேசி நான் பாவம் சம்பாரிச்சிருக்க ரப்பே, ஆனால் இந்த ஒரு அரை மணி நேரத்தை நீ என்னை பாதுகாத்துட்டியா அல்லாஹ் என்று முதலாவதாக நமக்கு மனசுல ஒரு மகிழ்ச்சி வரணும் அன்பர்களே. அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, பொதுவாக சின்ன சின்ன விஷயங்கள் தான், அவைகள் தான் பெரிய விஷயமாகுது. நீங்கள் இப்படி நினைக்கக்கூடாது. எப்படி தெரியுமா? ஆமாம், இன்னைக்கு காலையிலேருந்து ஒரே நேரம் பூரா வேஸ்ட்டாக தான் கழிஞ்சிச்சு, பாவத்தில் தான் கழிஞ்சிச்சு, நாளைக்கு நான் அப்படி தான் கழிக்க போகிறேன், என்னுடைய திட்டம் அப்படித்தான். இந்த ஒரு அரை மணி நேரம் மட்டும் இந்த மஜ்லிஸில் உட்கார்ந்துட்டதுனால பெருசாக என்னமோ நடந்திருப்பது அப்படின்னு நினைக்கக்கூடாது.
சின்ன சின்ன விஷயங்கள் தான் அவைகள் பெரிய விஷயமாக மாறும். அல்லாஹு அக்பர். சின்ன பாவம் தான், அது அப்படியே போக போக பெரிய பாவமாக மாறும். அதே போல ஒரு சிறு நன்மை, ஒரு சின்ன நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்தான் என்பதற்காக வேண்டி நாம் மகிழ்ச்சி அடைவோமையானால், சந்தோஷப்படுவோமையானால், அல்லாஹ் என்ன செய்வான்? பாரிய அடிமையை அரை மணி நேரம் திக்ருடைய மஜ்லிஸில் அவனை நான் உட்கார வச்சுட்டானா, அதுக்குன்னு என்ன சந்தோஷப்படுறான். மனைவிட்டு சொல்கிறான், பிள்ளைங்கள்ட்ட சொல்கிறான், இன்னைக்கு திக்ரு மஜ்லிஸுக்கு போயிட்டேன், இன்னைக்கு மஜ்லிஸில் போய் கலந்துக்கிட்டேன், எல்லார்ட்டையும் பெருமையாக சொல்கிறான். அவனுக்கு என்ன மகிழ்ச்சி வந்துருச்சு பார். அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த அரை மணி நேரத்தை இன்னும் ஒரு மணி நேரம் அவனை நினைக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வான். அந்த 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரமாக எல்லா நேரமும் அவனுடைய நினைவிலேயே கழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செஞ்சிருவான். அன்பர்கள், யதார்த்தம் அதுதானே. என்னுடைய உஸ்தாது சொல்லி காமிச்சாங்க, அவங்க வீட்டுக்கு ஒரு முசாபீர் வந்தார். நிறைய பேர் முசாபீர் வருவாங்கம்மா. நான் அவங்கள வந்து ஒரு பரீட்சை வைப்பேன். அந்த பரீட்சையில் ஜெயிச்சவங்க உண்மையிலே பயனடைந்து கொள்வார்கள். அந்த மாதிரி ஒரு முசாபீர் வந்தாருமா. அவருக்கு நான் வெறும் 5 ரூபா கொடுத்தேன், அவ்வளோதான். பெரிய 10 ரூபா கூட இல்லை, வெறும் 5 ரூபாய் துட்டு எடுத்து அவர் கையில் கொடுத்தேன். அவர் அந்த 5 ரூபாயை வாங்கிக்கிட்டு அல்ஹம்துலில்லா ஸ்ரீதேவி, அல்லாஹ் உங்களை ஆபாதா வைக்கணும், 100 வயசுக்கு வைக்கணும், உங்களுக்கு வர வேண்டிய கஷ்டங்களையெல்லாம் அல்லாஹ் இல்லாம ஆக்கணும். நல்லா அந்த 5 ரூபாய் வாங்கி பார்க்கிறாரு. என்னுடைய உஸ்தாத் சொன்னாங்க, அந்த 5 ரூபாய் பார்க்காம அவர் துவா செய்யலை, அந்த 5 ரூபாய் நல்லா வாங்கி பார்த்துட்டார். பார்த்துட்டு அதை வாங்கி வச்சுக்கிட்டு அவ்வளவு துவா செய்கிறார். உடனே என் மனசு குளிர்ந்து போச்சு. உடனே சொன்ன, அண்ணன் இருங்க இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் 50 ரூபா எடுத்துட்டு வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தேன். இதில் எனக்கு ஒரு பெரிய இப்ரத்து கிடச்சி போச்சுமா. இந்த அவர் செய்த அந்த செயலின் மூலமாக நான் ஒரு உபதேசம் அடைந்து கொண்டேன். என்ன உபதேசம் அடைந்து கொண்டேன்? ஒரு 5 நிமிஷம், வெறும் 5 நிமிடம் அல்லாஹுடைய நினைவில் இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் உனக்கு கொடுத்தாண்டா, நீ உடனே அழு, அல்லாஹ் எனக்கு போய் 5 நிமிஷம் உன்னை நினைக்கிற வாய்ப்பை கொடுத்துட்டியா அல்லாஹ், நான் பாவியாச்சு அல்லாஹ், உன்னுடைய அருளை விட்டும் தூரமானவனாச்சே, நான் சதா உன்னை வருத்தப்படுத்துறவனாச்சே, நீ சொன்னபடி 100% நான் வாழாதவனாச்சே, எனக்கு ஒரு 5 நிமிஷம் உன்னை நினைக்கிற வாய்ப்பை கொடுத்துட்டியா அல்லாஹ், ரப்பே ரப்பே எனக்கு வெக்கமா இருக்கு ரப்பே, எனக்கு போய் கொடுத்துட்டியா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
என்று நாம் புகழ்வோமையானால், அல்லாஹுக்கு நன்றி செய்வோமையானால், இந்த முசாபிர் கதை தான். அந்த முசாபிருக்கு வெறும் 5 ரூபாய் கொடுத்தேன், வெறும் 5 ரூபாய் துட்டு தான் கொடுத்தேன், 10 ரூபா கூட கொடுக்கல. அந்த 5 ரூபாயை வாங்கி வச்சுக்கிட்டு அவர் செஞ்ச துவா, ஸ்ரீதேவி நீங்க நல்லா இருக்கணும், ஸ்ரீதேவி உங்க புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும், உங்களுக்கு வர வேண்டிய முசீபத்து இல்லாம போயிடணும், அல்லாஹ் உங்களுக்கு வாரி வாரி வழங்குவான். அப்படி செஞ்ச உடனே என் மனசு மாறிடுச்சு. மாறி உள்ள போய் 50 ரூபா, அன்னைக்கு எனக்கு அது பெரிய காசுமா, எனக்கு 50 ரூபா கொடுக்கறதுங்கிறது என்னுடைய தகுதிக்கு அன்னைக்கு பெரிய காசு. ஆனால் அவருடைய அந்த வார்த்தை என்னை அப்படி கொடுக்க வச்சிருச்சு. 50 ரூபா கொண்டு வந்து கொடுத்தேன். கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பாடம் நான் எடுத்துக்கிட்டேன். அப்ப அல்லாட்ட நம்ம இப்படி தான் வாங்கணும். இன்னைக்கு காலையில 100 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதுற வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்துட்டானா உடனே அழுவணுமா, அல்லாஹ் எனக்கு போய் 100 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதுற வாய்ப்பா? எத்தனை சீதேவிகள் இந்த ஊர்ல இருக்கிறாங்க, எத்தனை மகான்கள் இருக்கிறாங்க, எனக்கு போய் நீ கொடுத்துருக்கிய அல்ல 100 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதுற வாய்ப்பு, இன்னைக்கு பஜர் தொழுகிற வாய்ப்பை கொடுத்துட்டியா அல்ல, திக்ர் மஜ்லிஸ்ல உட்கார்ற வாய்ப்பை எனக்கு கொடுத்துட்டியா அல்ல என்று நான் நன்றி செய்தால் அல்லாஹ் என்ன செய்வான்? 5 ரூபாய்க்கு நன்றி செஞ்சதுனால 50 ரூபா நான் கொடுத்த மாதிரி. நான் தேவையுடையவன், நான் யாரு? முஹ்தாஜ். முஹ்தாஜ் ஆகிய நானே 5 ரூபாய்க்கு அவர் நன்றி செய்தார் என்பதற்காக 50 ரூபா கொடுக்கிறேன். அல்லாஹ் யாருமா? அவன் சமத், அவன் தேவையற்றவன், அடியார்களை விட்டும் அவன் தேவையற்றவன், அவன் கனியுன் அனில் ஆலமீன் அவன். அப்ப நீங்கள் நாம் அல்லாஹ் நமக்கு செய்த உபகாரங்களுக்கு நன்றி செய்வோமையானால் அல்லாஹ் அதை அதிகப்படுத்துவான் என்கிற ஒரு பாடத்தை நான் எடுத்துக்கிட்டோமான்னு சொன்னாங்க நண்பர்கள். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அல்லாஹுவை நாம் ரப்பாக ஈமான் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்ம எப்படி மூலா ஈமான் கொண்டிருக்கோம்? அல்லாஹ் என்னுடைய ரப்பு, அல்லாஹ் என்னுடைய ரப்பு. ரப்பு என்றால் இல்லாத என்னை அவனுடைய உள்ளமையிலே நான் இல்லாம இருந்தேன், நான் இல்லாது இருந்தேன், அவனுடைய சிந்தனையிலே இருந்தேன், அல்லாஹுடைய இல்மிலே இருந்தேன், அல்லாஹுடைய அறிவு பூங்காவிலே நான் இருந்தேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல மூலா, ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹரி லம் யகுன் ஷையம் மதுகூரா. மனுஷனே உனக்கு ஒரு காலம் இருந்துச்சுப்பா. இப்ப எனக்கு உங்க துவாவுல வயசு 47 வயசு ஆகுது மூலா. இப்ப 47 வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன்? அல்லாஹ் சொல்றான் சூரத்து தஹர்ல, மனிதனே உனக்கு ஒரு காலம் இருந்தது, அப்ப நீ இருந்த. எப்படி தெரியுமா இருந்த? இன்ன வஸ்துவென்று சொல்லப்படக்கூடிய வஸ்துவாக இல்லாமல் இருந்தாய். 47 வருஷமா தான் நான் இருக்கிறேன் அப்படின்னா இல்லை, நான் இருந்தேன், அதற்கு முன்னாலும் இருந்தேன். எப்படி இருந்தேன்? அல்லாஹ்வுடைய இல்மிலே மாலூமாக இருந்தேன்.
அப்ப நான் இல்லாம இல்லை, நான் இருந்தேன். அல்லாஹ் சொல்றான், ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹரி லம் யகுன் ஷையம் மதுகூரா. ஷையம் மதுகூராக இப்ப 47 வருஷமா இருக்கிறேன். அதற்கு முன்னாலும் நான் இருந்தேன். ஆனால் இன்னதென்று சொல்லப்படாத ஒரு வஸ்துவாக மாலூமாக நான் இருந்தேன். அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, அப்ப ரப்புண்டா என்ன மூலா? அல்லாஹ் தன்னுடைய சிந்தனையிலே இருந்த என்னை அவன்தான் இப்ப என்னை கொண்டு வந்திருக்கான். கொண்டு வந்து எனக்கு எப்போதெல்லாம் என்ன என்ன தேவையோ அப்போதெல்லாம் அதை அதை கொடுத்து என்னுடைய கடைசி வரையிலும் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவனுக்கு பெயர் ரப்பு மூல. அல்லாஹு அக்பர். அதனால தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கே ரப்பாகி அல்லாஹுவை நான் புகழ்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் மூலம். அப்ப அல்லாஹுவை நாம் ரப்பாக விளங்க வேண்டும். அல்லாஹுவை எப்படி விளங்கணும் மூலம்? ரப்பாக விளங்க வேண்டும். ரப்பாக நாம் விளங்கி கொண்டால் உடனே விளங்கிட முடியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். அல்லாஹ் அந்த இல்மை அல்லாஹ் நமக்கு நம்முடைய தேட்டத்திற்கு தகுந்தாற் போல், நீங்கள் எவ்வளவு தேடுறீங்களோ, ரப்பே உன்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அல்லாஹ் என்று நம்முடைய தேட்டம் எவ்வளவு இருக்கிறதோ அத்தனை சதவீதம் அல்லாஹ் அவன் தன்னை நமக்கு காட்டுவான். அவன் காட்டாம அவனை நாம் அறிந்து கொள்ள முடியாது. அந்த ருபூபியத்தை நாம் விளங்கிக் கொள்வோமேயானால் நம்முடைய வாழ்வு மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையாக மாறிடும். அல்லாஹ் அதுதான் நம்மளை ஆசைப்படுறான். அல்லாஹ் என்ன விளங்குங்க விளங்குங்கன்னு சொல்வதனுடைய நோக்கம் என்ன? ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அர் ரஹ்மான் ஃபஸ்அல் பிஹி கபீரா, ரஹ்மானை பற்றி தெரிந்தவர்களிடத்திலே கேட்டு படித்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்வதனுடைய ஒரே நோக்கம் என்ன? நீ என்ன தெரிஞ்சுக்கிட்டா சுக்கூனா நீ இருப்பப்பா, என்னை நீ விளங்கி கொண்டால் உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், பரேஷான் இல்லாமல், பதஷ்டம் இல்லாமல், கவலை இல்லாமல் சந்தோஷமா நீ இருக்கும். அதனால என்ன நீ விளங்கிக்கங்க. ஹதீஸ் ஷரீஃபில் வருது, நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரையும் விட மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூன்று மனிதர்கள் மூலம் அல்லாஹ்ட்ட நம்ம துவா செய்யணும். இந்த மூன்று மனிதர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். இந்த மூணு பேர்ல ஒரு ஆளாவெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மூன்று பேராகவும் நாம் இருக்க வேண்டும்னு ஆசைப்படணும். அதற்காக அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று மனிதர்கள் அவர்களை அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். அல்லாஹு அக்பர். மூன்று மனிதர்கள், சலாசத்துன் மூன்று மனிதர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குல்லுஹும் அந்த மூன்று பேர்களையுமே லாமினுன் அலல்லாஹி, அல்லாஹ் அவர்களை பொறுப்படுத்திக் கொள்கிறான். அந்த மூன்று பேருடைய பொறுப்பு யார்கிட்ட மூலா இருக்கு? அல்லாஹ்ட்ட இருக்கு. அல்லாஹ் அவர்களை பொறுப்படுத்திக் கொள்கிறான் சொல்லிட்டு நபி அடுத்து இன்னும் தெளிவா பேசுறாங்க. இன் ஆஷ, அவன் இந்த உலகத்திலே வாழ்வானேயானால், யாரு? அல்லாஹுவால் பொறுப்பெடுத்து கொள்ளப்பட்ட அந்த மனிதன் இந்த உலகத்திலே வாழ்வானேயானால் குஃபிய, அவனுக்கு அல்லாஹ் போதுமானவனாக ஆகிவிடுவான். அப்படின்னா என்ன? ஹதீஸீன்கள் விளக்கம் எழுதுறாங்க, அவனுக்கு தேவையான வாழ்வாதாரங்கள் கரெக்டாக கிடைச்சி போயிடும், எந்த தடையும் இருக்காது. மௌத்து வரைக்கும் அவன் வாழ்வதற்குண்டான வாழ்வாதாரங்கள், பொருளாதாரங்கள், ஆரோக்கியம், நிம்மதி, இது எல்லாமே ரிசுக்கு தானே. இவை அனைத்திற்கும் அல்லாஹ் அவனுக்கு போதுமானவனாக ஆகிவிடுவான். யாருக்கு? மூணு பேருக்கு. இந்த மூணு பேர் யாருன்னு நான் பின்னால சொல்றேன். அடுத்து நபி சொன்னாங்க, இந்த மூன்று பேரில் ஒருவன் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் அவனுக்கு பொறுப்படுத்திக்கிட்டான், அவனுக்கு எந்த குறையும் இல்லை, நிம்மதியா வாழ்ந்தான், சந்தோஷமா வாழ்ந்தான், அல்லாஹ் வாழ வச்சான். வயின் மாத்த, ஒரு காலம் வந்துச்சு, அவனுடைய அஜல், அவனுடைய தவணை வந்தது, அவன் மரணித்து விட்டான். வயின் மாத்தே, அப்படி அவன் மரணிப்பானையானால் தஹலல் ஜன்னத்தே, அவன் சொர்க்கத்திற்குள்ளே நுழைந்து விடுவான். துனியாவுல வாழுகிற வரையிலும் அல்லாஹ் அவனுக்கு பொறுப்படுத்திக் கொள்வான். அவனுடைய பொருளாதாரத்துக்கு, அவனுடைய ஆரோக்கியத்துக்கு, பிரச்சனைகள்லேருந்து அவனை வெளியே கொண்டு வர்றதுக்கு எது எதுவெல்லாம் அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையோ அந்த அனைத்து விஷயங்களுக்கும் குஃபிய அல்லாஹ் போதுமானவனாக ஆகிவிடுவான். வாழ்ந்து கடைசியில் அவன் ஈமானோடு வயின் மாத்த மரணித்து விடுவானேயானால் தஹலல் ஜன்னத்தை, அவன் சொர்க்கம் சென்று விடுவான். இந்த மூன்று பேருமே அப்படின்னு பெருமானார் சொன்னாங்க. அல்லாஹு அக்பர். இந்த மூணு பேர் யாரு? ஒரு பெரிய பாரதூரமான அமல் செய்கிறவங்கெல்லாம் இல்லை. என்ன, அல்லாஹுடைய கருணை அப்படித்தானே, ரப்புடைய கருணை இருக்கே, அவன் தர்ற கூலியெல்லாம் வேலைக்கான கூலியே கிடையாது. மூல எல்லா ஹதீஸையும் நம்ம பார்த்தோம்டா ஒரு கூலி கூட நம்ம செஞ்ச வேலைக்கான கூலியா தெரியல, சும்மா ஏதாச்சும் ஒன்று செய்ய நான் தர்றேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. அல்லாஹு அக்பர். எதை போல சூபியாக்கள் சொல்லுவாங்க, நீங்க வந்து யாருக்காச்சும் 1,00,000 ரூபா கொடுக்கணும்னு முடிவு செஞ்சிட்டீங்க. உங்கள்கிட்ட 10 மாணவர்கள், ஆன்மீக மாணவர்கள், அந்த 10 பேர்ல ஒரு ஆளை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அவருக்கு 1,00,000 ரூபா கொடுக்கணும்னு நீங்க முடிவு செஞ்சிட்டீங்க. இப்போ அவரை கூப்பிடுறீங்க, இப்போ இங்கே வா உட்காரு, நீ இப்போ நோட்டில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் எழுது.
அவர் சொல்றாரு, எனக்கு அரபி அவ்வளவுக்கா வர, தமிழ்ல எழுதி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பெரிய கஷ்டமா, கால் நிமிஷத்தில் எழுதி கொடுத்துருவார். ஆ சூப்பராக எழுதிருக்கிய, பரவாயில்லையே, இந்தா 1 லட்ச ரூபா உனக்கு பரிசு. இப்போ சொல்லுங்க, இது என்ன இந்த எழுதுனதுக்கு பரிசா? இது இல்லவே இல்லை. இவங்க ஏற்கனவே கொடுக்க முடிவு செய்து விட்டார்கள் அந்த 1 லட்சம் ரூபாயை. அதற்கு ஏதாச்சும் ஒரு காரணம் வேணும்ல, அதுக்காக அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு எழுத வச்சு பரிசு. இந்த மாதிரி தான் அல்லாஹ் நமக்கு தர்ற எல்லாமுமே. அல்லாஹ் நமக்கு அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு பரிசுகளும் பார்த்தால் நாம் செய்த வேலைக்கான கூலி அல்ல, சும்மா இலவசமாக கொடுக்குறான், பேருக்கு நீ இதை செஞ்சுக்க, இதை காரணமாக வச்சு வாங்கி. இப்போ பாருங்களேன், 3 பேரை ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, 3 பேருக்கு அல்லாஹ் அவர்கள் வாழ்ந்தால் வாழ்ந்து மறைகிற வரையிலும் வாழ்வாதாரத்திற்கு பொறுப்படுத்திக் கொள்கிறான், மூத்தா போயிட்டா அவர் நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிடுவாருன்னு சொன்னாங்கல்ல. அந்த 3 பேர் செய்த செயலை பாருங்க. அது யார்? முதல் ஆள் யார் அப்படின்னா, மன் தகல பைத்தஹு, வெளியே வந்து விட்டு தன்னுடைய வீட்டுக்குள்ளே நுழைந்தான். அப்படி நுழைகிற போது சும்மா உள்ள போகல, பில் அடிச்சுட்டு உள்ள போகல. உள்ள போகும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்லிட்டு போனான். அவ்வளவுதான். அல்லாஹு அக்பர். இவன் இந்த லிஸ்ட்ல வந்துருவான். எந்த லிஸ்ட்ல? அவன் மூத்தா போறது வரைக்கும் அவனுடைய வாழ்வாதாரத்திற்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்வான். மரணித்தால் சொர்க்கம் போயிடும். இவன் செஞ்ச அமல் என்ன? ஒண்ணுமே இல்லை. வீட்டுக்குள்ள நுழைகிற போது எப்போதும் நுழைந்தாலும் ஒரு நாளைக்கு 100 தடவை அப்படி வெளியே வந்துட்டு திரும்ப உள்ள போனாலும் சரிதான், உள்ளே நுழைகிற போதெல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் சத்தம் போட்டு சொல்லிட்டு போகும். இதை மட்டும் நம்மள ஒரு ஆள் செஞ்சிட்டா அவரை அல்லாஹ் பொறுப்பெடுத்துக்கிறான். பெருமானார் சொல்லிட்டான். புகாரி இமாமுடைய அல் அதபுல் முஃப்ரத் என்கிற கிதாபுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டு, ஃபஹுவ லாமினு அலல்லாஹ், இந்த மனிதனை அல்லாஹ் பொறுப்படுத்திக் கொள்கிறான். சலாம் சொல்வது சம்பந்தமாக நமக்கு பெருமக்கள் விளக்கம் தர்றாங்க. இப்போ உங்க வீட்டில் யாருமே இல்லை, உங்க பீவி உங்க பிள்ளைங்கள்லாம் எங்கே விருந்தாளி போயிட்டாங்க, நீங்க மட்டும் வீட்டில் இருக்கிறீங்க, ஏதோ அலுவல் நிமித்தமாக வீட்டில் இருக்கிறீங்க. வீட்டை பூட்டிட்டு பள்ளியாசலுக்கு தொழுக வந்தீங்க, இப்போ திரும்ப வீட்டுக்குள்ளே போறீங்க. இப்போ யாருக்கு சலாம் சொல்றது? வீட்டில் யாருமே இல்லையே, இப்போ எப்படி சலாம் சொல்றது? நமக்கு பெருமக்கள் விளக்கம் தராங்க. சஹாபாக்கள் இந்த செய்தியை சொல்றாங்க. வீட்டிலே யாரும் இல்லாமல் இருந்தால், அது வீடா இருந்தாலும் சரிதான், லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கியிருக்கிறீங்க, வெளியூருக்கு வேலைக்கு பார்க்குறீங்க, அங்கே போய் ரூம் எடுத்து தங்கியிருக்கிறீங்க, ரூமில் யார் இருப்பா? நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. வரக்குள்ளே பூட்டிட்டு வந்துடுவீங்க. நீங்கள் திரும்ப போய் கதவை திறப்பீங்க.
இப்ப என்ன சொல்லிட்டு போகணும்? ஏன்னா நபி சொல்லிட்டாங்க, உள்ள போகும்போது யார் சலாம் சொல்லிவிட்டு செல்கிறானோ அவன் அல்லாஹ் பொறுப்புல வந்துடுறான்ட்டான். அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக்கிறான், மோத்தா போனா சொர்க்கன்ட்டான். இப்ப அவர் என்ன சொல்லணும் அப்படின்டா, அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன். யாருமே இல்லாத வீட்டுக்குள்ளே நீங்கள் நுழைந்தால் நீங்க அப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லக்கூடாது. வீட்டுல இருந்தா அஸ்ஸலாமு அலைக்கும். யாரும் இல்லை, எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க, நீங்க தான் வீட்டை பூட்டிட்டு வந்தீங்க, திரும்ப போய் வீட்டை திறக்கிறீங்க. லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கி இருக்கிறீங்க, ரூமை பூட்டிட்டு கடைக்கு வந்தீங்க, திரும்ப ரூமை திறக்கிறீங்க. எத்தனை தடவை வந்துட்டு உள்ள போனாலும் சரிதான், உள்ளே நுழைகிற போது அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன். அதற்கு என்ன பொருள்? அஸ்ஸலாமு அலைனா, உன்னுடைய சாந்தியும் சமாதானமும் எங்கள் மீது உண்டாகட்டுமாக. வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன், சாலிகான உன்னுடைய நல்லடியார்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நம்ம வீட்டை பூட்டிட்டு வந்துட்டாமோலா, வீட்டில் உங்க மனைவி இல்லாம இருப்பாங்க, உங்க பிள்ளைங்க இல்லாம இருப்பாங்க, அல்லது நீங்க தங்கி இருந்த ரூம்பை பூட்டிட்டு வந்துட்டீங்க, ரூம்ல நீங்கள் வேண்டுமானால் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அங்கே நல்லடியார்கள் இருப்பாங்க, மலக்குமார்கள் இருப்பாங்க, சாலிஹீன்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு கதவெல்லாம் பூட்டி இருக்கணும் திறந்திருக்கண்டெல்லாம் அவசியம் இல்லை. இப்போ புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸ், திக்ருடைய மஜ்லிஸ் எங்கெல்லாம் நடைபெறுகிறதோ அங்க லட்சக்கணக்கான மலக்குமார்கள் உள்ள இருக்கிறாங்கிறது சஹீஹான ஹதீஸ். இப்போ நம்ம கதவு பூட்டி வச்சிருக்கோம், எப்படிங்க உள்ள வருவாங்கலாம் கேட்கக்கூடாது. அவங்களுக்கு எதுவும் எந்த தடையும் கிடையாது அவங்களுக்கு. அதை போலவே தான் நம்முடைய வீடு பூட்டி இருந்தாலும் சரிதான், அங்கே நல்லடியார்கள் இருப்பார்கள். அதனால தான் நமக்கு பெருமக்கள் வீட்டில் ஆள் இல்லாம உள்ள நுழைகிற போது அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன் என்று சொல்லிட்டு உள்ள போகணும். இதை ஒரு மனிதன் செய்வானையானால் எவ்வளவு ஈஸி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் எல்லாரும் செய்யலாமா அந்த மாதிரி? ஆண்கள் பெண்கள், குறிப்பா உங்க பிள்ளைங்கள்ட்ட சொல்லிக் கொடுங்க. ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வரக்குள்ள சும்மா உள்ள வர்றாங்க, அப்படி வரக்கூடாது. ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வரக்குள்ள, கடைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரக்குள்ள அஸ்ஸலாமு அலைக்கும், சின்ன பிள்ளைங்களே அதை கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டான் என்ன ஆகும் தெரியுமா? உங்க பிள்ளைக்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக்குருவான், அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக்குருவான். போல இது சாதாரண அமல் அல்ல. பெருமானார் பேசுறாங்க, சும்மா ஒண்ணுக்கு மற்ற விஷயமா இருந்தா நபி பேசுவாங்களா? அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான் மூன்று பேர்களை என்று சொன்ன பெருமானார் முத ஆளா இதைத்தான் கொண்டு வர்றாங்க. வீட்டுக்குள்ளே நுழைகிற போது யார் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டு செல்கிறாரோ அவருடைய வாழ்வாதாரத்திற்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். மோத்தா போன சொர்க்கத்துக்கு.
அதனால பிள்ளைகள்லாம் என்ன செய்யணும்? எப்போ பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு வந்தாலும் சரிதான், விளையாண்டுட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் சரிதான், உங்களுக்கு நல்லது, உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், நீங்க நல்லா படிக்கலாம், நல்லா முன்னேறலாம், உங்க வாழ்வாதாரம் நல்லா இருக்கும், உங்களை அல்லாஹ் பொறுப்பெடுத்துக்குருவான். நீங்க அத்தாவை நம்ப வேணாம், அம்மாவை நம்ப வேணாம், அல்லாவை நம்பினா போதும், அல்லாஹ் உங்களை பொறுப்பெடுத்துக்குருவான். அதனால பிள்ளைகள்கிட்ட இந்த ஹதீஸை திரும்ப திரும்ப சொல்லி அவங்கள மாத்தணும். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் அப்படி செய்வீங்களா? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு இன்னைக்கிலேருந்து ஆரம்பிச்சிருங்க இந்த செய்தியை சொல்லி, எத்தா வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு வாமா, உனக்கு அல்லாஹ் பொறுப்படுத்துக்குருவான்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தான் புகாரி இமாமுடைய லதபுல் முஃப்ரதுங்கிற கிதாப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அப்ப என்ன ஆகும்டா, அந்த பிள்ளைகளுடைய பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக்கணும். இது ஒரு ஆள். ரெண்டாவதாக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒமன் ஹரஜ இலல் மஸ்ஜிதி, ஒரு ஆண்மகன் தொழுகைக்காக வேண்டி, இமாம் ஜமாத்தோடு தொழுவதற்காக வேண்டி வீட்டை விட்டும் வெளிக்கிளம்பினான். அல்லாஹு அக்பர், இவனையும் அல்லாஹ் பொறுப்படுத்திக் கொள்கிறான். அப்ப வீட்டில் தொழக்கூடிய ஒரு நிர்பந்தம் இருந்தால் அது வேற, எங்கேயுமே போக முடியல, கடுமையான புயல், மழை, காற்று, இடி, உயர் அளந்து கிடக்குதா என்னன்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு நிர்பந்தம் இருந்தால் சரி வீட்டில் தொழுதுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன செய்யணும்? பள்ளிவாசலுக்கு கிளம்பி சென்று ஜமாத்தோடு தொழுக வேண்டும். அப்படி யார் செல்கிறானோ அந்த மனிதனையும் அல்லாஹ் பொறுப்படுத்திக் கொள்கிறான். அவனுடைய வாழ்வாதாரத்திற்கு அல்லாஹ் பொறுப்படுத்திக் கொள்கிறான். அவன் மரணித்தால் அவன் சொர்க்கம் போய் சேர்ந்து விடுவான். அல்லாஹ் அக்பர். அடுத்து மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒமன் ஹரஜ ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வதற்காக வேண்டி, யலாயே கலிமத்தில்லா, இந்த லா இலாஹா இல்லல்லா கலிமாவை உயர்த்துவதற்காக வேண்டி எவன் தன்னுடைய வீட்டை விட்டும் வெளிக்கிளம்பி செல்கிறானோ, ஃபஹுவ லாமினுன் அலல்லாஹ், இவனும் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இருக்கிறான். இவனுடைய வாழ்வாதாரத்தையும் அல்லாஹ் பொறுப்படுத்திக் கொள்கிறான். மரணித்தால் அவன் சொர்க்கம் சென்று விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பர்களே, எனவே இந்த ஒரு ஹதீஸை நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இந்த ஒரு ஹதீஸில் அவ்வளவு ஒரு அற்புதமான செய்தியை பெருமானார் சொல்லியிருக்காங்க. முதல்ல நம்ம இதை அமல் செய்யணும். வீட்டுக்குள் நுழைகிற போதெல்லாம் சலாம் சொல்லிவிட்டு செல்ல வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை எல்லோரையும் அந்த பழக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். முடிந்த அளவு இல்லை, எல்லா வக்து தொழுகையையும் பள்ளிவாசலில் போய் தொழுக வேண்டும். மூன்றாவதாக, சூழ்நிலை அமைந்தால், வாய்ப்பு அமைந்தால், இந்த லா இலாஹா இல்லல்லா, இந்த கலிமாவை, இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி எதற்காக வேண்டியும் நாம் வெளியாக வேண்டிய சூழ்நிலை வந்தால் வெளியாக வேண்டும். அந்த சூழ்நிலை இப்ப இல்லை. ஆனா இப்ப அந்த மூணாவது வார்த்தைக்கு என்ன இப்ப நம்மகிட்ட அமல் தெரியுமா?
போர் செய்ய வேண்டிய சூழ்நிலை இப்போ இல்லை. இப்போ அதுக்கு என்ன அமல் அப்படின்னா, நம்ம உள்ளத்துல ஒரு எண்ணம் வைக்கணும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நான் மொதல் ஆளாக போவேன். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவை பாதுகாப்பதற்கு யுத்தம் தான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கட்டம் வந்தால் நான் முத ஆளா இருப்பேன் ரப்பே அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சிட்டாலே நம்ம அந்த லிஸ்ட்ல வந்துடும். நமக்கு அந்த சூழ்நிலை வரலன்னாலும் பிரச்சனை இல்லை, நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது வரணும்னு. நம்ம நிய்யத்து வச்சுட்டாலே போதும், அந்த மூன்றாவது நபராகவும் நாம் ஆகிவிடுவோம். அதான் இந்த ஹதீஸினுடைய ஆரம்பத்தில் பெருமானார் சொன்னாங்க, சலாசத்துன் மூன்று மனிதர்கள், அந்த மூன்று மனிதர்களை அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இந்த மூன்று பேராகவும் நாம் இருக்க வேண்டும், மூன்றில் ஒருவராக மட்டும் இருக்கக்கூடாது. இந்த மூன்று பேராகவும் நாம் இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் கட்டாயம் நமக்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்வான். நாம் மரணித்தால் நாம் சொர்க்கம் சென்று விடலாம். நண்பர்களே முடிக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க செய்யக்கூடிய நல்ல அமல்கள் இருக்கிறது அல்லவா, இது நமக்கு மட்டுமான அமல் அல்ல மோலா, நம்ம சந்ததிகளுக்கும் இந்த அமல் போய் சேரும். நான் கூட இந்த கூத்தாநல்லூர் மதரசாவுடைய கட்டுரையில் எழுதியிருந்தேன். நல்லா எழுத வச்சா நம்ம எங்களை தான் ஜாகில் எங்கே எழுது. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப உடல்நிலை சரியில்லாத ரொம்ப குள்ளமாக இருப்பாங்க அந்த சஹாபி. அவங்க நடுநிசியில கடுமையான குளிர் காலத்தில் எந்திரிச்சு தொழுவாங்களாம் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு. அப்போ அவங்க பையன் சின்ன புள்ள படுத்து கிடப்பார். அப்போ சொல்லுவாங்களாம், மகனே உனக்காகத்தாம்மா நான் தொழுவுறேன், நான் தொழுவுறது உனக்காகத்தான் தான். இப்போ என்னுடைய சிந்தனை வரையில் நான் செய்யக்கூடிய மற்ற ஏனைய அமல்களே அல்லாஹ் கருணை காட்டி என்னை கரை சேர்த்துடலாம். அப்படி இருந்தும் கூட இந்த வயதான காலத்திலையும் கூட நான் ஏன் இப்படி கஷ்டப்பட்டு அமல் செய்கிறேன்டா, இந்த நன்மை உனக்கு கிடைக்கும் தான். நான் நல்லவனாக, நான் சாலிகானவனாக, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவனாக, தான தர்மங்கள் செய்யக்கூடியவனாக, பள்ளிவாசல்ல சென்று தொழக்கூடியவனாக, நல்லவர்களை மதிக்கக்கூடியவனாக நான் வாழ்ந்தால் அதனுடைய சவாபு உனக்கு கிடைக்கும். மகனே உனக்காகத்தான் நான் தொழுகிறேன் என்பதாக சையதுனா அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம் நண்பர்களே. எனவே நமக்காக வேண்டி நம்ம பள்ளிவாசலுக்கு போய் தொழுகவில்லை என்றாலும் நாம் பெற்ற ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், அவர்களுடைய பிள்ளைகள் பிள்ளைகள், பேரன் பேத்திகள் எல்லாம் நிறைவாக வாழ வேண்டும் என்று உள்ளால் உள்ளபடி நாம் ஆசைப்பட்டால் அதற்காக வேண்டியாவது நாம் அமல் செய்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. நாம் செய்யக்கூடிய அமல்களிலே ரூஹை உயிரோட்டமான அமலாக அல்லாஹ் நம்முடைய அமல்களை அல்லாஹ் ஆக்குவானாக. எந்த அமல் செய்தாலும் இந்த அமலை நான் செய்யலை ரப்பே, நான் தாத்தில் அதம் ரப்பே, சிஃபாத்தில் நாக்கிஸ் ரப்பே, அஃஆல்ல மஜ்பூர் ரப்பே, ஆசார்ல முஹ்தாஜ் ரப்பே, என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது ரப்பே, என் கூட இருந்து நீ தான் இதை செய்ய வச்ச அல்லாஹ் அப்படிங்கிற அந்த உணர்வையும் அந்த பேரருளாளன் நமக்கு தந்தருள் புரிவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அலைக்கும் சலாம் சொல்லுங்க, நான் சத்தம் போட்டு.